ஜாக்கி சான் படத்தில் மட்டும்தான் சண்டை போடுவார், நிஜத்தில் அவருக்கு ஒண்ணுமே தெரியாது என்று ஒரு டிவி ஷோவில் ஜாக்கி சானை கூப்பிட்டு வைத்து அசிங்கப்படுத்த, அடுத்து அங்கு நடந்தது என்ன தெரியுமா? ஆமாம், ஜாக்கி சானுக்கு நிஜ வாழ்க்கையில சண்டை போட தெரியாது என்று நம்மள சில பேரும் தப்பா நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை. படத்தில் புரூஸ் லீக்கு ஈக்குவலாக சண்டை போட வேண்டும் என்று குங்ஃபூ, கராத்தே என்று எல்லா மார்ஷல் ஆர்ட்ஸையும் புரூஸ்லீயிடமிருந்தே கத்துக்கொண்டவர். ஒரு சாதாரண கராத்தே மாஸ்டரால் புரூஸ் லீ போன்ற ஒரு சதவீதம் மட்டும்தான் சண்டை போட முடியும். ஆனால் புரூஸ்லியோடவே சண்டை போட்டு பயிற்சி எடுத்து கிட்டத்தட்ட 25% புரூஸ்லி மாதிரியே சண்டை போடக்கூடியவர் ஜாக்கி சான். எப்பேற்பட்ட மனிதரை கூட்டிட்டு வந்து ஒரு டிவி ஷோவில் உட்கார வைத்து சிமெண்ட் கல்லினை ஒன்றுக்கு மேல ஒன்று அடக்கி கையில் இருக்கும் முட்டை உடையாமல் அந்த கல்லை உடைக்க வேண்டும். இதனை முயற்சி செய்த அனைவராலும் கையில் இருக்கும் முட்டைதான் உடைகிறது தவிர அந்த கல்லிற்கு ஒன்றும் ஆகவில்லை. உடனே பார்வையாளர்கள் எல்லாம் ஜாக்கி சான் என்று கத்த, உடனே அங்கிருந்த ஆங்கர் அவர் படத்தில் மட்டும்தான் உடைப்பார், நிஜத்தில் எல்லாம் ஒன்றும் தெரியாது என்று ஒரு வார்த்தையை விட அங்கிருந்த அனைவரும் சிரிக்க ஆரம்பித்து விட்டனர். ஆனால் அங்கு நடந்தது என்ன தெரியுமா? இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.